இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஏரியில் போய் ஜிலேபி மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த மீனை வச்சு இன்னைக்கு செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக meen Kulambu அப்படியே நாக்கு சுண்டி இழுக்கிற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம மசாலா வதக்கி அரைச்சி தான் இந்த meen Kulambu செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம இன்னைக்கு எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். அதே மாதிரி நானூறு கிராம் தக்காளி சேர்த்துருக்கோம். இது கூட கொஞ்சம் மிளகு, சீரகம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த மீன் குழம்போட ஸ்பெஷாலிட்டியே என்ன பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து நீங்கள் கட் பண்ணி தானே இதுக்கு முன்னாடி போட்டு வதக்கியிருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் தக்காளியை முழுசாக போட்டு வதக்குனீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளியில் அந்த மேல் தோல் மட்டும் நமக்கு வதங்கி வந்தாலே போதுமானதாக இருக்கும். பொதுவாக எல்லாரும் meen Kulambu செய்கிறோம் அப்படின்னா புளியை நல்லா நிறைய எடுத்து ஊற வச்சு அதை கரைச்சி நம்ம குழம்புல சேர்ப்போம். ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம் தெரியுமா? புளியை எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதை அரைச்சி சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னு வைங்களேன், அடுத்தடுத்து கண்டிப்பாக இதே மாதிரி தான் நம்ம எல்லாமே செய்வோம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கோம். அதையுமே எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கிக்கணும். நம்ம போட்டிருக்க வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கணும். தக்காளியில் அந்த மேல் தோல் வந்து நல்லா சுருங்கி இப்போ காட்டுற மாதிரி வரும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் பார்க்க வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் பயப்பட வேணாம். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் எல்லா மசாலாவும் எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா meen varuval பொடி. அப்புறம் இன்னொரு மசாலா என்ன தெரியுமா, சாம்பார் மசாலா சேர்த்துருக்கோம். கூடவே அப்புறம் மல்லித்தூளும் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூளும் சேர்த்துருக்கோம். ஒகேனக்கல் அந்த சைட்லலாம் வந்துட்டு meen Kulambu இந்த மாதிரி தான் வைப்பாங்க. நானும் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், சாம்பார் தூள்லாம் மீன் குழம்புக்கு யாராவது போடுவாங்களா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வைக்கும்போது கொஞ்சம் ஷாக்காக தான் பார்த்தேன், சாம்பார் தூள்லாம் போட்டு வச்சா meen Kulambu அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் வச்ச பிறகு தான் தெரிஞ்சிச்சு அதோட டேஸ்ட், அப்பா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இப்போ மசாலாவை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிட்டு மசாலா ஓரளவுக்கு வதங்கி வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு இந்த மாதிரி தனியாக மாற்றிட்டு சூடு ஆற விட்டுறலாம். குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். கடுகுளுந்து வெடித்ததுமே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா குழம்பு அப்படியே நல்லா கம கம கமன்னு சூப்பரான வாசனையாக இருக்கும். டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
நம்ம ஃபஸ்ட்டே வெங்காயம், தக்காளி, புளியெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டோம். அது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்காதீங்க, அப்புறமா கடைசியாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதை இப்போ நம்ம தாளிப்பு கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூட இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே கல்லுப்பு சேர்த்து செய்யுங்க, அப்போ குழம்பு வந்து இன்னும் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். குழம்ப கொஞ்ச நேரம் மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வந்ததுமே நம்ம மீன் எல்லாத்தையும் சேர்த்துக்க போறோம். ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே வதக்கி அரைச்சு தான் சேர்த்துருக்கோம். அதனால ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விடணும் அப்படிங்கிற அவசியம் வந்து நமக்கு கிடையாது. நம்ம எடுத்திருக்க ஜிலேபி மீன் பார்த்தீங்க அப்படின்னா உயிரோட அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தது. அதனால இதை ரொம்ப நேரம் நம்ம வேக விடணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம மீன் சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டுமே ஸ்லோ ஃப்ளேம்ல மூடி போட்டு வேக விட்டுட்டோம் அப்படின்னா மீன் வந்து நல்லா வெந்து வந்துடும். நமக்கு குழம்போட எசன்ஸ் வந்து மீன்ல நல்லா இறங்கி மீன் குழம்பும் நல்லா டேஸ்டா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு சிம்ல போட்டு வேக விட்டுட்டு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு வைங்களேன், அப்படியே நல்லா கம கம கமன்னு வாசனையில சூப்பரா அப்படியே நாக்குல எச்சில் ஊற மாதிரி பாக்குறதுக்கே வந்து அப்படி எண்ணெய் தெளிஞ்சு நல்லா ரெட் கலர்ல சூப்பரா meen Kulambu வந்து அவ்வளோ அருமையா ரெடி ஆயிருச்சு. வாசனை அப்படியே நமக்கு அப்படியே இப்பவே சாப்பிடணும் போல தோணும், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா உங்க ஃபீட்பேக்கை சொல்லுங்க.